ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடன் வாங்கியவர்களுக்கு வந்து தமிழக அரசு ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கு. இந்த கடன் வசூலிக்கும் நிறுவனங்களுக்கும் இது ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு news தான் இது. உண்மையிலே இது இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இது கண்டிப்பான ஒரு நல்ல ஒரு விஷயம்தான் இவங்க இந்த புதிய சட்டம் கொண்டு வந்திருக்கிறதுக்கு. அது பார்த்தீங்கன்னா வங்கி கடன், குழு கடன், தனிநபர் கடன், அடமான கடன், இதுக்கெல்லாம் வந்து இந்த வலுக்கட்டாயமாக மிரட்டுறது, வீட்டிலேருந்து பொருளை தூக்கிட்டு போகிறது, அவங்கள அசிங்கமாக பேசுறது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா 3 வருஷம் சிறை தண்டனை. எந்த ஃபைனான்ஸ்காரங்க வந்து அப்படி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து 3 வருஷம் சிறை தண்டனை. அதே மாதிரி ஜாமீனில் அந்த பிணையில் வெளில வர முடியாது. அந்த மாதிரி ஒரு சட்டம் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான். அவங்களுடைய கடனோ, அவங்களுடைய வீட்டு சொத்து, அவங்களுடைய வண்டி, இது மாதிரிலாம் வந்து பறிமுதலும் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து ரொம்ப சுமூகமாக கடனை கட்ட வைக்க தான் பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி வயலன்ஸ் இது மாதிரிலாம் ஈடுபடக்கூடாது. இப்போ அது வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி. ரொம்ப மக்களை ரொம்ப அவமானப்படுத்துறது, அதனால அவங்க தற்கொலை பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக 3 வருஷம் சிறை தண்டனை, ஜாமீன்லேயும் வெளில வர முடியாது. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு சட்டத்தை இப்போ ஏற்றிருக்காங்க. உண்மையிலேயே இது தமிழ்நாட்டுக்கு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.